Hello friends, welcome back to Tamil Display. இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது குரங்குக்கு ஒரு கேக் கொடுக்கறதுக்காக பண்ணுற அட்டகாசத்தை தான். அதுக்கு நல்லா தலையில் துணியெல்லாம் போட்டு அழகுபடுத்தி விட்டுட்டு தான் கடைசியில் கேக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அது எதிர்பார்த்தது இந்த கேக்கு மட்டும்தான். எதுக்கு தலையில் இந்த துணியெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படின்னு உடனே தூக்கி வீசிடுச்சு. ரொம்ப கோபக்கார குரங்கா இருக்கும் போல. ஆனால் கேக்கை நல்லாவே சாப்பிட்டு முடிச்சுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல கட்டட வேலை செய்யறதுக்காக வந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். இந்த ரூமுக்கு உள்ள இருந்து ஒரு உருமல் சத்தம் கேட்டது. வேலைக்கு ஆள் வந்த சத்தத்தை கேட்டு உள்ள நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்த சிறுத்தை ஒரு சின்னதா சத்தம் எழுப்பி இருக்கு. அந்த சின்ன குரலே பயங்கரமா இருந்ததுனால என்னவா இருக்கும் அப்படின்னு எட்டி பார்த்து திகைச்சே போனாங்க. அந்த சிறுத்தை என்னவோ நல்லா சாப்பிட்டு தூக்க கலக்கத்துல இருந்ததுனால ஆளை பார்த்ததும் உடனே எந்திரிச்சு வர முடியல. ஆனா எந்திரிச்சு வரதுக்கு கால் எடுத்து வச்சது பாருங்க, எல்லாரும் எங்க ஓடுனாங்கன்னே தெரியல, அவ்வளவு ஓட்டம். அடுத்தது இங்க காருக்குள்ள இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்து வேகமா ஓடி வந்த குரங்கு வேணும்னு கேட்டது. ஜன்னலை திறந்து ஒரு பன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்னு தந்து ஏமாத்தலான்னு பாத்தீங்களா அப்படின்னு மொத்த பாக்ஸோட வாங்கிட்டு போயிடுச்சு பாருங்களேன். இவ்வளவு உஷாரான குரங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். இந்த வீடியோல விதவிதமா போட்டோ எடுக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கிறத தான் பாக்குறோம். இந்த ரெண்டு பேர் ஆர்வமா இருக்கிறாங்களோ இல்லையோ, பக்கத்துல இருக்கிற குதிரை தான் ரொம்ப ஆர்வமா இருக்கு. போட்டோனாலே சிரிக்கணும் தானே, அதனால அதுவும் நல்லாவே சிரிக்குது போல. இங்க இந்த ராத்திரி நேரத்துல நடந்த சம்பவத்தை எத்தனை வருஷங்கள் ஆனாலும் மறக்க முடியாது தான். இங்க ஒருத்தர் மெதுவா நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அதே வேகத்துல அங்கிருந்து ஒரு சிங்கம் மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கு. கேட்டு திறந்து வெளியே போனதுதான் உண்டு. சிங்கத்தை பார்த்து இவரு அலறி அடிச்சு வீட்டை பார்த்து ஓடி வர, இவரை பார்த்து சிங்கம் அலறி அடிச்சு காட்டை பார்த்து ஓடி போகுது. சிங்கத்துக்கு சாதாரண ராத்திரி தான், இவருக்கு தான் மறக்க முடியாத ராத்திரி. நம்ம வீட்டு பக்கம் சிங்கம் எல்லாம் நடமாடுதா அப்படின்னு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல ஒரு மாடு நடந்து வந்துட்டு இருக்கு. அது நடந்து வர ஸ்டைலே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. மாடை பார்த்தது எல்லாரும் ஓடி ஒளியே தான் பார்ப்போம். ஆனா இவரு கொஞ்சம் வித்தியாசமா இந்த ரோட்டு பக்கம் வராது அப்படின்னு அதை தடுக்கிற மாதிரி சைகை காட்டிட்டு இருக்கிறாரு. அந்த மாடு கை சைகையை பார்த்ததோ என்னவோ நேர இவரை பார்த்தே வந்துடுச்சு. ரோட்ல இந்த மாதிரி மாடுகளை தனியா விடுறதே தேவையில்லாத விஷயம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல கொரில்லாக்கள் இருக்கிற அந்த பகுதியை பாக்குறதுக்காக மெதுவா அந்த போட்ல போயிட்டு இருக்காங்க. அங்க இருந்து பார்த்த கொரில்லா இந்த பக்கம் வந்துடவே கூடாது அப்படின்னு அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. எங்க இந்த வீடியோல ரோட்ல இருக்கிற நாய்கள் எல்லாம் எங்க ஓடுறது அப்படின்னு தெரியாம அலமோதி ஓடுறது தான் பாக்குறோம். அன்னைக்கு ராத்திரி நடந்த சம்பவம் அந்த மாதிரி ஊருக்குள்ள ஒரு சிறுத்தை நுழைஞ்சிருக்கு. இப்படி ஒரு உருவத்தை ஊருக்குள்ள இது வரைக்கும் பாத்துறாத இந்த நாய்கள் எல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதையே சுத்தி சுத்தி வந்திருக்கு. அந்த தெருவுல இருந்த நாய்கள் எல்லாம் மற்ற எல்லா நாய்களையும் எப்படி உஷார் பண்ணிருக்கு பாருங்களேன். ஒரு நிமிஷத்துல எல்லாம் ஒரே இடத்துக்கு கூடி வந்து சிறுத்தை எங்கன்னு தேட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இத்தனை நாய்கள் வந்ததுக்கு அப்புறம் கூட அந்த சிறுத்தையை சமாளிக்க முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல சிமெண்ட் கலவையை தயார் பண்றதுக்காக அதுல தண்ணி போறதுக்கு பைப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதுல படுத்து தூங்கலாமா அப்படின்னு பார்த்த இந்த டாக் பக்கத்துல வந்து இந்த குழியை மட்டும் கொஞ்சம் நிரப்பினா போதும் அப்படின்னு எப்படி சிமெண்ட் எல்லாம் அள்ளி உள்ள போட்டுட்டு இருக்கு பாருங்களேன். இதை பார்த்துட்டு இருந்தவங்க அதை விரட்டாம நமக்கு கொஞ்சம் வேலை மிச்சம் தான், வேலை பார்க்கட்டும் அப்படின்னு அதை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல திடுதுப்புன்னு ரோட்டோரமா இருந்த ஒரு பைக்கை ஓட்டிட்டு போனா மாடு தான் பாக்குறோம். இந்த மாடு ரோட்ல சாதாரணமா நடந்து வந்துட்டு இருந்தது. திடீர்னு பைக்கை பார்த்ததும் என்ன நினைச்சதோ எத்தனை நாள் ஆசையே தெரியல, அப்படியே பைக்கை ஓட்டுறதுக்கு தயாராயிடுச்சு. அந்த பைக்கு கிளம்பி போகுது, அடுத்த தெருவுக்கே போயிடுச்சு பாருங்க. நல்ல வேலை குறுக்க யாரும் வரல. ரோட்ல போனவங்க எல்லாம் மாடு பைக் ஓட்டுதுன்னு ஒரு நிமிஷம் மறண்டே போயிட்டாங்க. அடுத்ததாங்க இந்த வீடியோல பாக்குற டாகை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்காங்க. டாக்டர் ஊசி போடுறதுக்கு தயாராகிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாய் பண்ணிருக்கிற வேலையை பாருங்க.
நம்ம ரெண்டு பேரும் இன்னையில இருந்து ஃப்ரெண்டு, இந்த ஊசி போடுற வேலையெல்லாம் மட்டும் வேண்டாம் அப்படின்னு ஐஸ் வச்சிருக்கு. மெதுவா அது ஃப்ரெண்டு பிடிச்சதை பார்த்து அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எப்படியோ ஊசியில இருந்து தப்பிச்சா சரிதான். எங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பாக்குறோம். ரோட்ல கொஞ்சம் பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. இவரு கதவை திறந்துட்டு உள்ள போறதுக்கு தயாராகிறாரு. எங்கிருந்தோ வேகமா பறந்து வந்தது ஒரு இரும்பு தகடு. ஆளையே பதம் பார்த்துட்டு போல அந்த அளவுக்கு பெருசுதான். நல்ல வேளையா இவரு இப்பதான் கதவு திறந்துட்டு உள்ள போயிருந்தாரு. ஒரு நிமிஷம் முன்னாடி, அதுவும் ஒரு அடி முன்னாடி வந்து விழுந்தது அப்படின்னா அவ்வளவுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல ஒருத்தர் மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. திடீர்னு மேற்கூரையெல்லாம் இப்படி சுக்கு நொறாகி கீழே விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கலதான். ஒரு ஆள் மட்டும் அதுக்கு கீழே நடந்து போயிட்டு இருந்தா அவ்வளவுதான், எல்லாம் தலை மேலதான் விழுந்திருக்கும் போல. ஆளையே தேடிதான் எடுக்கணும். நல்ல வேளை இவரு கொஞ்சம் பிந்தி வந்தாரு. எங்க இந்த வீடியோல பாக்குறது நம்ப முடியாத சம்பவம் தான். ரோட்டோரத்துல ஒரு பெரிய எண்ணெய் சட்டி முன்னாடி சேர் போட்டு உட்காந்து ஏதோ சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமா நிறைய பாரங்களை ஏத்திட்டு வந்த வண்டி திடீர்னு பாரம் தாங்க முடியாம அந்த கடை முன்னாடியே விழுந்துடுச்சு. அது இந்த மரத்துலயும் மோதினதுனால மரமும் கூட சரிஞ்சு கீழே விழுந்தது. இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு யோசிக்கிறதுக்கான நேரம் கூட கிடையாது. எல்லாம் ஒரு செகண்ட்ல முடிஞ்சது. எப்படியும் அந்த எண்ணெய் சட்டியில இருக்கிற எண்ணெய் கிட்ட இருந்து தப்பி வந்தாங்களே, அதுவே பெரிய விஷயம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல பெரிய லாரி ஒண்ணு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு குறுக்க பாஞ்சு போன ஒரு டாக் தான் பாக்குறோம். ஆனா நல்ல வேளையா அது அங்கேயும் இங்கேயும் நகராம நடுவுல நின்னுக்குச்சு. அது வரைக்கும் ரொம்ப நல்லதா போச்சு. லாரி போனதுக்கு அப்புறம் எவ்வளவு பத்திரமா வந்துடுச்சு பாருங்களேன். நாயோட ஓனருக்கு தான் திக் திக் நிமிடங்களா ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடல் முழுக்க மீனா இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. ராத்திரி நேரத்துல மீன் பிடிக்க போகும்போது நடந்த சம்பவம் தான் இது. நாலு பக்கமும் வலையை மாட்டி வச்சிருக்காங்க மீன்களை பிடிக்கிறதுக்கு. வலையே கிழிஞ்சிரு போல அந்த அளவுக்கு நிறைய மீன்கள். கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவாங்க. போற இடம்லாம் மீனா இருந்தா எப்படி இருக்கும் பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்த வித்தியாசமான சம்பவத்தை தான் பாக்குறோம். திடீர்னு தண்ணி போக புழுதி அப்படின்னு எல்லாம் சேர்ந்து கிளம்ப ஆரம்பிச்சது. ஒரு வகையில் அமைதியாக நிற்கும் அப்படின்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் அதிகமாயிட்டே தான் போகுதே தவிர குறையிறதுக்கான எந்த அறிகுறியும் தெரியல. நிறைய கார் அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறதுனால எங்க போறது, இந்த ரோட்டு பக்கமே எட்டி பார்க்க கூடாது அப்படின்னு திரும்பியே போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல அடுத்த செகண்ட் இப்படி நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கவே முடியல. அடிக்கிற காத்து கொஞ்சம் சொல்லிட்டு அடிக்க கூடாதா, உஷாரா இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். ஆள் கொஞ்சம் தள்ளி நின்னதுனால அவருக்கு எதுவும் ஆகல. அடுத்தது இங்க ராத்திரி நேரத்துல சேர்ல ஒரு லேடி ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காங்க. பக்கத்துல ஒரு பெரிய கரடி வந்து காலை தொட்டு பார்த்துட்டு போகுது. போன் பாக்குறதுல ரொம்ப மும்முரமா இருந்ததுனால கரடி வந்துட்டு போன விஷயமே தெரியல பாருங்களேன். அடுத்தது கடல்ல நடக்கிற சம்பவத்தை தான் பாக்குறோம். பெரிய மீன்களுக்கு இரையே சின்ன மீன்கள் தான். அப்படி ஒரு சின்ன மீனை எப்படி இன்னைக்கு இரையாக்கிடலாம் அப்படின்னு தூக்கிட்டு போற ஒரு ஓர்கா டால்பினை தான் பாக்குறோம். பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ல இருக்கிற அந்த டால்பின் பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கும். ஆனா ரொம்ப மூர்க்கத்தனமானது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பிணந்தின்னி கழுகை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா இருக்கும் உருவத்துல. இதுக்கு ஒரு முட்டை கிடைச்சிருக்கு. இந்த முட்டையை எப்படி உடைக்கிறது அப்படின்னு அழகால உடைச்சு உடைச்சு பார்த்தா அது உடையல. அதனால பக்கத்துல இருக்கிற கல்லை தூக்கி அது மாலை போடுது. கல்லு பட்டு உடஞ்சதும் அதை நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிடலாங்கிற ஐடியா தான். எப்படியோ நல்லா ருசி பார்த்தாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மழை நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. இந்த மழையில விட்டு பிரியவே மாட்டேன் அப்படின்னு இனி பிரியாமல் இருக்கிற ரெண்டு மானிட்டர் லிசர்டை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே நம்ப முடியல. இந்த அளவுக்கு தண்ணியிலையும் நம்மளை பிரிக்கிறதுக்கு யார் உண்டு அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி தான். இங்க இந்த வீடியோல வயலுக்குள்ள விழுந்த இந்த காரை எடுக்கிறதுக்காக ஜேசிபி வண்டியை தூக்கிட்டு வந்தா கார் பயங்கரமான ஆளா இருக்கும் போல. இந்த பெரிய ஜேசிபி வண்டியையே வயலுக்குள்ள இழுத்து விட்டுடுச்சு பாருங்க.
கடைசியில் இதை தூக்குறதுக்கு இன்னொரு வண்டியை கொண்டு வர வேண்டியதாயிடுச்சு. இங்க இந்த செடிக்கிட்ட சிக்கிக்கிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்கிற ஒரு டிராக்டரை தான் பாக்குறோம். இந்த செடி அடிச்சு வெளுக்காத குறை தான், ஏதோ ஆளே பக்கத்துல நின்ற மாதிரி இருக்குல்ல. வண்டியும் வர மாட்டேங்குது, செடியும் விடுற மாதிரி இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல ட்ரோன் கேமராவை ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தவர் ஏதோ பட்டனை மாட்டி தட்ட அது கடைசியில இவரையே பதம் பாக்குற மாதிரி நேரா வந்துடுச்சு. ஒரே செகண்ட்ல உஷாராயிட்டாரு. அடுத்தது ஆடு ஒண்ணு கால்வாயில விழுந்து கிடக்கிறத பார்த்ததும் வேகமா ஓடி போய் அதை தூக்கி வெளியே விட்டுருக்கிறாரு. இந்த ஆடு பத்திரமா போய் சேரும்னு பார்த்தா மறுபடியும் ஒரு சுத்து சுத்தி அதே கால்வாயில வந்து விழுந்திருக்கு. சில பேர் என்னதான் நம்ம தூக்கி தூக்கி விட்டாலும் மறுபடியும் அதே இடத்துல போய் விழுந்து கிடப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான். எத்தனை தடவை தூக்கி விட்டாலும் திரும்பவும் போய் விழுந்தா என்ன பண்றது? அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த ஆறை தாண்டி போறதுக்கு ஒரே வழி இதுதான் அப்படின்னு கையில வச்சிருக்கிற ஒரு பெரிய கம்பை ஊனி அப்படியே ஜம்ப் பண்ணி போனாரு. ஐடியாலாம் ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஆனா நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் தண்ணியில விழுந்து குளிச்சுட்டு வர மாதிரி தான் ஆயிடுச்சு. இதே மாதிரி அது வரைக்கும் நல்லா வந்துட்டு இருந்த குதிரை தண்ணியில கால் வச்சதும் கொஞ்சம் மிரண்டு தான் போச்சுன்னு சொல்லணும். தண்ணிக்குள்ள நின்று சுத்து சுத்துன்னு சுத்த ஆரம்பிச்சது. அவ்வளவுதான், மேல இருந்தவர் அப்படியே கீழே விழ ஆரம்பிச்சிட்டாரு. ஒருவேளை இதுக்கு தண்ணியை பார்த்தா கொஞ்சம் அலர்ஜி போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல அது வரைக்கும் நல்லா வந்துட்டு இருந்த வண்டி இந்த திருப்புல திரும்ப நேரம் பார்த்து பாதியை பிரிஞ்சு முன்னாடி ஓடிட்டு இருக்கு. இங்க இந்த மாட்டு தொழுவத்துக்குள்ள இவர் நுழைஞ்சது இந்த ஒரு மாடுக்கு மட்டும் பிடிக்கவே இல்லை. வேகமா ஓடி வந்து அவர் துரத்துறதுக்கான வழியில இறங்கியிருக்கு. எப்படியாவது வெளியே தரணும்னு ரொம்பவே மும்முரமா இருக்குது. கடைசியில அந்த மதில் பக்கமா வந்து ஆளை தூக்கி அந்த பக்கமே போட்டுடுச்சு. ஒரு வகையில நல்ல மாடு தான், ஏதோ வெளியே போக தானே சொல்லுச்சு. அது வரைக்கும் ரொம்ப நல்லது. நல்ல விதமா அனுப்பி வச்சதுக்கே பெரிய நன்றி அப்படின்னு மெதுவா கீழே இறங்கி போயிட்டாரு. இந்த வீடியோல இந்த மாடு பிடிக்கிறதுக்கு நாலு பக்கமும் சூழ்ந்து இருக்கிறாங்க. இந்த நாலு பேர்கிட்டே மாட்டிடக்கூடாது, ஒளிஞ்சிருக்கிறதுக்கு ஏதாவது இடம் வேணுமே அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்குது இந்த மாடு. கடைசியில அந்த மணல் தான் கிடைச்சது. இந்த மணலுக்குள்ள மொத்த உடம்பையும் மறைச்சிடலாமா அப்படின்னு பாக்குதான். மேய சொல்லும் போது சந்தோஷமா இருக்கிற மாடு மறுபடியும் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா மட்டும் அவ்வளோ அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருது.